காலையிலேயே இந்த பனியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நம்ம ஊர் பக்கம்லாம் அந்த ஸ்னோலாம் கொட்டாதா அப்படின்ட்டு. ஸ்னோ கொட்டுதோ இல்லையோ, நம்ம தலையில் முடி ரொம்ப அந்த சீசனில் தான் கொட்டும். அதை பராமரிக்கிறணுமே, அதுக்கே கவனம் போகுது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நைட்டே எனக்கு வந்து சாலியா சீடு வந்து ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி கொதிக்க வச்சு குடிக்கணுன்ட்டு. ரொம்ப வந்து பேக் பெயினாக தாங்கலை ரெண்டு மூணு நாளாக. ஸோ அதை ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி வந்துருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நிஹாலை கிளப்பி விட்டுலான்ட்டு அடமாவு இருந்தது. அவனுக்கு அடை சுட்டு சட்னி செஞ்சு அவனுக்கு சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து சாலியா வந்து கொதிக்க வைக்கலான்னு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அடையுமே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக அவனுக்கு வந்து இருந்துச்சு. நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருந்தது. இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வந்து ரெசிபியை வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த சாலியா வந்து கொதிக்க வச்சுட்டேன். ஏற்கனவே இது நான் லாங் வீடியோ போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோ மட்டும்தான் என்னோடய சேனலை வந்து அடியில் கடந்ததை ஏற்றி விட்டதே இந்த ஒரு வீடியோ தான். இது ரொம்ப நல்லா ரீச் கொடுத்துருந்தது. இந்த சாலியா சீடு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு பீரியட் வரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, அதாவது ஃபோர்டீன் டு செவன்டீன் டேஸ்க்குள்ளே white discharge நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது இருக்கணும். அதுதான் இது. அதுவே கொஞ்சம் அதிகமாக இல்லை நாள் தள்ளி நம்மளுக்கு அந்த white discharge வர ஆரம்பித்தாலும் அதிகமாக இருந்தாலும் அந்த பேக் பெயின் கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த சாலியா சீடு. ஹலீம் க சீடு அப்படின்னுமே சொல்கிறாங்க. நிறைய இது மாற்றி மாற்றி பேர் இருக்க தானே செய்யும். ஸோ இதோட பெனிஃபிட்டு வந்து ரொம்பவே இது நம்மளுக்கு அந்த வயிறு புண்ணை இது பண்ணும், யூட்ரஸ் பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும், white discharge ரொம்பவா இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணும், அண்ட் பேக் பெயின் அதால் வரக்கூடியதை கண்ட்ரோல் பண்ணும். இதை ரெகுலராக எடுத்துக்க கூடாது. அண்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். எனக்கு அந்த சீனா கல்கண்டு, அந்த பெரிய கல்கண்டு அதில் போட்டு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் எனக்கு அது போட்டு குடிச்சு காலையிலே ஒரு கப்பு குடிச்சிட்டேன். அப்படியே கம்முன்னு ஆகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிடாம லஞ்சுக்கு சாம்பார் தான். துவரம்பருப்பு கூட கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்குவேன், ஒரு ரெண்டு கரண்டி போல். அது வந்து நல்லா குழவா இது பண்ணி கொடுக்கும். சாம்பார் டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்கிறதுக்காக அது ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு வேக வச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் எப்போதும் வேக போடும்போது வெங்காயத்தை அதில் கூட சேர்த்துருவேன். சின்ன வெங்காயமும் இல்லை, பெரிய வெங்காயம் இருக்கிறதுனால சரி ஓகே லாஸ்ட்டாக வதக்கி கொட்டிக்கலான்ட்டு வெண்டைக்காய் வதக்கி சாம்பாருமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நிஹாலுக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, இதனால் அதை மட்டும் இது பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா அந்த சாரெலாம் அவர் இறங்கியிருக்கும் இல்லையா, அதில் ஃப்ளேவர் ஃப்ளேவர் இறங்கினா மட்டும் போதும் அவனுக்கு. ஸோ அதனால் வெண்டைக்காயெலாம் இது பண்ணி வச்சதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை அடுப்பில் சிம்லேயே வச்சுருந்தேன். அது கொஞ்சம் கொதிச்சு அந்த வெண்டைக்காய் வாசனை இறங்கட்டோன்னு. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான். இன்றைக்கி வந்து சிம்பிளான லன்ச் மெனு தான் நம்ம வீட்டில். சாம்பார் ப்ளஸ் உருளைக்கிழங்கு பொரியல். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. ஏதாவது தீச்சக்கறி பண்ணலாம், பீட்ரூட் கூட இருந்தது. பட் எனக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை, நிற்கவே முடியல, ரொம்ப பேக் பெயினாக இருந்தது. ஓகே இன்றைக்கி இது சிம்பிளாக இதை பார்த்துக்கும், நாலு மறு நாளைக்கே வந்து பீட்ரூட் எடுத்து ஏதாவது இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த இதோட முடிச்சாச்சு. நிஹாலுக்கு சாப்பிட வச்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மழை, சீக்கிரமாக வேறு ஸ்கூல் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கெல்லாம் மழை விட்டுடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அவனுமே ஸ்கூல் கிளம்பிட்டான். நாங்களுமே தொழுதுட்டு சாப்பிட்டாச்சு. அங்கே உங்கள் வீட்டிலலாம் என்ன இன்றைக்கி லன்ச் மெனு என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்ட்டு சொல்லுங்கள். கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்ததாக இன்னொரு விளாகில் பார்க்கலாமா? Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.